அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு பிப்ரவரி மாதத்தின் இருபதாம் தேதி மாசி மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச வியாழக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன பரிகாரத்துக்குமே நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும். ஏன்னா வியாழக்கிழமை அப்படிங்கிறது குபேரருக்கும் குரு பகவானுக்கும் உரிய நாளாக இருக்கிறதுனால பணவரவுக்குண்டான பரிகாரங்கள் எல்லாமே நமக்கு கை மேலே பலன் கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான தேய்பிறை அஷ்டமி திதியானது இன்னைக்கு நமக்கு இருக்குது. இந்த தேய்பிறை அஷ்டமி திதி அப்படிங்கிறது இன்று காலை எட்டு மணி நாலு நிமிடங்கள்ல இருந்து நாளை காலை ஒன்பது மணி நாற்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குதுங்க. ஏற்கனவே இந்த தேய்பிறை அஷ்டமி நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம காலபைரவருக்கு வந்து வாங்கிட்டு போய் கோவிலில் கொடுக்கறது அற்புதமான பலன் கொடுக்கும் என்பது குறித்தும், ஒரே ஒரு எலுமிச்சம்பழத்தை ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வைப்பதன் மூலமாக நம்ம வாட்டி வதைக்கின்ற தீராத கடன் பிரச்சனை, நோய், எதிரி தொல்லை, யம பயம் இதெல்லாம் நம்மை விட்டு நீங்கும் என்பது குறித்தும் தனி ஒரு பதிவாக நேற்று இரவு வந்து போட்டிருந்தேன். இன்னைக்கு காலையில் எட்டே எட்டு மிளகை மட்டும் வச்சு ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். மேலும் அதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையலாம். அதை செய்வதன் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் இருந்தாலும் சரி, ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா எட்டு கோடி அளவுக்கு நீங்கள் கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் அதிலிருந்து ஈஸியாக மீண்டு வரும் அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு செல்வ செழிப்பு உண்டாகும். ஏதாவது ஒரு வழி வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை மட்டும் கிடையாது, வேறு எதெல்லாம் வந்து உங்களை விட்டு நீங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரம் அப்படின்னே வந்து சொல்லலாம். இதை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் வாழ்க்கையிலெல்லாம் தீராத பிரச்சனைகள் இருக்குதோ, எவ்வளவு முயற்சி பண்ணியும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை வந்து தீரலை, நம்ம விட்டு போகலை அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பிரச்சனையை வந்து நீங்கள் இந்த இடத்துல முன்னிலைப்படுத்தி நான் சொல்கிற பரிகாரத்தை செய்யும்போது நிச்சயமாக வந்து அது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். இது செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லையும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. சரி, இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுவதுமே, அதாவது நாளைக்கு காலையில் ஒன்பது நாற்பது வரைக்குமே நமக்கு இந்த அஷ்டமி திதி வந்து இருக்குது. அதனால் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை இரவு தூங்குறதுக்குள்ளே நீங்கள் பத்து மணிக்கு தூங்கினாலும் சரி, பன்னெண்டு மணிக்கு தூங்கினாலும் சரி, எந்த நேரத்துலையா இருந்தாலும் நீங்கள் இந்த பரிகாரத்தை தாராளமாக செய்யலாம். மேலும் இது செய்வதற்கு ராகு காலம் யமகண்டம் அப்படிங்கிறது கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. அதுவும் தேய்பிறை அஷ்டமி நாளில் ராகு காலத்தில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்திற்கும் வழிபாட்டிற்கும் அதீத பலன்கள் உண்டு அப்படின்னே சொல்லலாம். அப்படி பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கு ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மதியம் ஒன்று முப்பதுலேருந்து மூணு மணி வரைக்கும் இடையே உள்ள நேரத்தில் வருது. அந்த நேரத்தில் கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் வந்து நமக்கு தேவைப்படுது. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த பிரியாணி இலை பரிகாரம் வந்து நிறைய பேர்த்துக்கு பாசிட்டிவான ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். பண வரவில் இருக்கக்கூடிய தடைகளாகட்டும், நம்முடைய விருப்பங்கள் நிறைவேறுவதாகட்டும், பணம் சேருவதாகட்டும், கடன் பிரச்சனை நீக்குவதாகட்டும், எல்லாத்துக்குமே இந்த பிரியாணி இலை வச்சு நம்ம பயன்படுத்தணுங்கும் போது அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஓரளவுக்கு டேமேஜ் கம்மியாக இருக்கிற மாதிரி பார்த்து ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கோங்க. சின்னதாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் போதும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில் அல்லது பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது வந்து நம்மளுடைய கஷ்டங்கள் தீரணும், கடன் தீரணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். அதனால் நீங்கள் இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று வந்து எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து நீங்கள் எட்டு மிளகு எடுத்துக்கிறது அப்படிங்கிறது நல்லது. அதனால் நீங்கள் சமையல் அறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே ஒரு எட்டுங்கிற எண்ணிக்கையில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் செஞ்சால் நமக்கு நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும், நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து நீங்கும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையை மட்டும் உங்கள் மனசில் வச்சுட்டு இதை வந்துட்டு செய்யுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் எடுத்து வச்ச இந்த பிரியாணி இலையில் எவ்வளவுதான் முயற்சி பண்ணியும் தீராத ஒரு பிரச்சனை இருக்கும்னு சொன்னேன் இல்லையா, அந்த பிரச்சனை வந்து தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா கடன் பிரச்சனை அப்படிங்கும்போது இப்போ எத்தனை லட்சம் ரூபாய் கடன், ஒரு இருபது லட்சம் வாங்கியிருக்கீங்க அப்படிங்கும்போது இருபது லட்சம் ரூபாய் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. அதுவே வந்து நகை கடனாக வாங்கியிருக்கீங்களா, வீட்டு கடனாக வாங்கியிருக்கீங்களா, கல்வி கடனாக வாங்கியிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் மென்ஷன் பண்ணுறது நல்லது அப்படின்னே சொல்லலாம். இது கூடவே நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்களுடைய பேர் அல்லது அந்த பேங்க்கோட பேர் இந்த மாதிரியும் நீங்கள் வந்துட்டு மென்ஷன் பண்ணலாம். ஏதாவது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை மட்டும் நீங்கள் வந்துட்டு எழுதுங்க. கசகசன்ட்டு நிறையா வந்து எழுத வேண்டாம். ஒன்று ஒன்றா கேட்கும்போது தான் நமக்கு சீக்கிரமாக வந்து பலன் கிடைக்கும். அதனால் கடன்னா கடனை பற்றி எழுதுங்க. தீராத நோய் இருக்குது, ஒன்று மாற்றி ஒன்று உடம்புக்கு வந்துட்டே இருக்குது அப்படிங்கும்போது அந்த குறிப்பிட்ட நோய் வந்து தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. இந்த கஷ்டம் வந்து தீரணும், இந்த குழப்பம் வந்து தீரணும் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அதை மட்டும் நீங்கள் எழுதிக்கோங்க. அடுத்ததாக அந்த எட்டு மிளகு எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த எட்டு மிளகையும் நீங்கள் இது கூடவே வந்துட்டு வச்சுக்கோங்க. உங்களுடைய உள்ளங்கைக்கு நடுவில் இந்த ரெண்டையும் வச்சுட்டு உங்களுடைய அந்த குறிப்பிட்ட பிரச்சனையானது தீர்ந்த மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணி பாருங்கள். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த மிளகு இருக்குது இல்லையா, இந்த எட்டு மிளகையும் நீங்கள் மிக்சர் ஜாரில் போட்டாலும் சரி, அல்லது இடிக்கல்ல பயன்படுத்தி நல்லா பவுடர் மாதிரி பண்ணிக்கிட்டீங்கனாலும் சரி, ஏதாவது ஒரு வகையில் இந்த மிளகை வந்துட்டு நீங்கள் தூள் பண்ணிக்கோங்க. அடுத்தது வீட்டில் வந்து நெய் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது நெய்யை வந்து இது கூட வந்துட்டு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம், அல்லது பிரியாணி இலையில வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். இல்லைன்னா உங்கள் வீட்டில் ஆலிவ் ஆயில் இருக்குது அப்படிங்கும்போது அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மிளகை வந்துட்டு நீங்கள் இது மேலே போடும்போது இது நல்லா அந்த இலையில வந்துட்டு ஒட்டிக்கும். அந்த மாதிரி வந்து ஒட்டுற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுவும் உங்களோட பிரச்சனைகள் எழுதுனீங்க இல்லையா, அந்த பக்கத்தில் தான் வந்துட்டு இது வந்து ஒட்டணும். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் போட்டு விட்டுருங்க. அதன் பிறகு ஒரு விளக்குலேயோ மெழுகுவர்த்தியிலையோ நீங்கள் இந்த இலையை காட்டி எரிச்சிடணும். இந்த இலை வந்து எரியும் போது நீங்கள் இதை வந்து பார்த்துக்கிட்டே இருக்கணும். இது எரிய எரிய உங்களுடைய கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள் எல்லாம் உங்களை விட்டு நீங்கிற மாதிரி நீங்கள் மனசுக்குள்ளாரியே வந்துட்டு இமேஜின் பண்ணி பார்க்கணும். இப்படி விளக்கு மெழுகுவர்த்தி பயன்படுத்துறதை காட்டிலும் ஒரு அகல் விளக்கில் ஒரு ரெண்டு கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த கற்பூரத்தில் கூட நீங்கள் வந்துட்டு இந்த இலையை வந்து எரிக்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பண்ணுறதும் நல்லது. இது எரிக்கும் போது நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி வந்து உட்காந்துக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்து பண்ணிக்கோங்க. இப்படி முழுசாக இது எரிஞ்சு முடித்த பிறகு இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் கால்படாத இடத்துல போட்டுடலாம், அல்லது டஸ்ட்பினில் வந்து போட்டுடலாம். அதன் பிறகு உங்களுடைய முகம், கை காலெல்லாம் வந்துட்டு நீங்கள் கழுவிக்கோங்க. தலையில் வந்து ஒரு மூணு சொட்டு தீர்த்தம் மாதிரி வந்துட்டு தண்ணீரை வந்து தெளிச்சுக்கோங்க. இந்த பிரியாணி இலை எப்படி எரிஞ்சு சாம்பலாச்சோ இதே போல் இன்றைய சக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டம் தீரணும்னு எழுதி வச்சிங்க இல்லையா, அந்த பிரச்சனை எல்லாமே வந்துட்டு உங்களை விட்டு நீங்க போகுது. அந்த பிரச்சனைகள் எல்லாமே எரிஞ்சு சாம்பலாக போகுது அப்படின்னே வந்து சொல்லலாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.